Akilam மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகளவில் ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் இஸ்ரேல் காசா இடையிலான யுத்தம் என உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய அதிபராக விளாடிமிர் புடின் மீண்டும் ஐந்தாவது தடவையாக இன்றைய தினம் தனது பதவியை பொறுப்பேற்றிருக்கின்றார். இன்றைய பதவியேற்பு விழாவின் முதல் நாளிலேயே ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை அமெரிக்காவுக்கும் நேட்டோவுக்கும் புடின் விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்று பதவியேற்றிருக்கக்கூடிய புடின் என்ன விடயங்களை கூறியிருக்கின்றார், அடுத்து ரஷ்ய இராணுவம் உக்ரைன் இராணுவத்திற்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய விடயங்களை உக்ரைனுக்குள் நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த செய்திகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ரஷ்யாவின் உடைய அதிபர் விளாடிமிர் புடின் ஐந்தாவது முறையாக இன்று மாஸ்கோவில் இடம்பெற்ற மிக பிரமாண்டமான பதவியேற்பு நிகழ்வில் தன்னுடைய பதவியை ரஷ்யாவினுடைய அதிபராக பதவியேற்றிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு அதிபராக, அரசு தலைவராக தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய புடின் கடந்த மார்ச் மாதம் ரஷ்யாவில் இடம்பெற்ற தேர்தலில் எண்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பெற்று முன்னிலை பெற்றிருந்தார். இதனை அடுத்து அவர் மீண்டும் அடுத்த அதிபராக அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் அவருடைய பதவியேற்பு என்பது மிகவும் கோலாகலமாக நடைபெற்றிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பதில் அதிபராக பதவியேற்ற புடின் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் ரஷ்யாவின் முதல் அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மீண்டும் ரஷ்ய அதிபராக பொறுப்பேற்ற புடின் இன்று வரை ரஷ்யாவின் உடைய அரசு தலைவராக, அசைக்க முடியாத உலகின் ஒரு முக்கியமான தலைவராக தொடர்ச்சியாக இருந்து வருகின்றார். குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவை வீழ்த்துவதற்கு அல்லது ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதற்கு அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் பல சதி நடவடிக்கைகளை செய்த போதிலும் கூட அவற்றையெல்லாம் தகர்த்து இந்த போரிலே ரஷ்யா முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில இன்றைய தினம் பதவியேற்ற பின்னர் ரஷ்ய அதிபர் புடின் ஆற்றியிருக்கக்கூடிய முக்கியமான உரையிலே அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் இந்த உலகத்தை ஒரு சர்வதிகார போக்கிலே தாம் நினைத்த விடயங்களை நிறைவேற்றத்தக்க வகையிலே உலகத்தை மாற்றியமைப்பதற்கு விரும்புகின்றார்கள். இது ஒருபோதும் நடக்காது என தெரிவித்திருப்பதுடன் உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யாவை உடைப்பதற்கு அல்லது ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதற்கு அல்லது ரஷ்யாவினுடைய இறையாண்மையை சேதப்படுத்துவதற்கு மிக கடுமையான முயற்சிகளை அமெரிக்காவும் அமெரிக்கா சார்ந்த மேற்குலகமும் செய்து வருவதை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆனால் ரஷ்ய அரசும் சரி, ரஷ்ய இராணுவத்தினரும் சரி, ஏ ரஷ்யாவினுடைய மக்களும் சரி இதற்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டார்கள் என்பதை நான் இந்த பதவியேற்பு நிகழ்வில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, நேட்டோ படைகளை உக்ரைனுக்கு ஆதரவாக அனுப்பி ரஷ்ய இராணுவத்தை எதிர்கொள்ளக்கூடிய திட்டம் ஏதாவது நாட்டிடம் இருந்தால் அல்லது நேட்டோ படைகள் ரஷ்ய படைகளுக்கு எதிராக உக்ரைனிலோ அல்லது வேறு பிரதேசத்திலோ போரிட வந்தால் நிச்சயமாக அவர்கள் சவப்பெட்டிகளில் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்பதை நான் நேட்டோ நாடுகளுக்கும் அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகளை வழிநடத்தக்கூடியவர்களுக்கும் சொல்ல விரும்புகின்றேன் என பதவியேற்பு நிகழ்விலேயே ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை நேரடியாக முதல் நாளிலே ஐந்தாவது முறையாக பதவியேற்ற பின்னர் புடின் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, உலக பொருளாதாரத்தில் தங்களுடைய வர்த்தகத்தை மட்டும் அவர்கள் மேன்மைப்படுத்துவதற்காக போட்டியாக இருக்கக்கூடிய அனைத்து நாடுகள் மீதும் பொருளாதார தடை என்ற ஆயுதத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் கூட நாங்கள் பார்த்திருப்போம், ரஷ்யா மீது பொருளாதார தடை, ஈரான் மீது பொருளாதார தடை, வடகொரியா மீது பொருளாதார தடை, தங்களுக்கு பிடிக்காத நாடுகள் வெனிசுலா மீது பொருளாதார தடை, கியூபா மீது பொருளாதார தடை என அமெரிக்கா மேற்குலக நாடுகளுடன் இணங்காத அல்லது அவர்களுடன் ஒத்திசைந்து போகாத நாடுகள் மீது இவர்களுடைய பொருளாதார தடைகள் மிக கடுமையாக போடப்பட்டு வரும் சூழ்நிலையில்தான் புடின் குறிப்பிடுகின்றார். பொருளாதார தடைகள் இவர்கள் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அதுவும் இப்போது முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. பொருளாதார தடையின் காரணமாக புதிய உலக ஒழுங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற கருத்தையும் மறைமுகமாக இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் ரஷ்யா, சீனா, இந்தியா, பிரேசில் போன்ற முக்கிய நாடுகள் இணைந்து செயற்படுத்தி இருக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு உலகளாவிய ரீதியில் முக்கியத்துவம் மிக்க கூட்டமைப்பாக மாறியிருக்கின்றது. அதில் பல நாடுகள், அரேபிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், அதில் மத்திய தென் அமெரிக்க நாடுகள் கூட அதில் இணைவதற்கு விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் விரைவில் இந்த மேற்குலகத்தினுடைய கொட்டம் அடக்கப்பட்டு புதிய உலக ஒழுங்கு, அனைவருக்கும் சமனான உலக ஒழுங்கு அமைக்கப்படும் என தெரிவித்திருப்பதுடன், தேவைப்பட்டால் ரஷ்யா தன்னிடம் இருக்கக்கூடிய அத்தனை பலங்களையும் இந்த உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு அஞ்சாது என்று ஒரு மிக முக்கியமான செய்தியை உக்ரைனுக்கும் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, உக்ரைன் களமுனையில் போராடி கொண்டிருக்கக்கூடிய ரஷ்ய இராணுவ வீரர்களுக்கு அவர்கள் உக்ரைனுக்கு எதிராக மட்டுமல்ல, முழுமையாக மேற்குலகத்துக்கு எதிராக, நேட்டோவுக்கு எதிராக அங்கே போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் அவர்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் என்று சொல்லி ரஷ்ய அதிபர் புடின் இன்றைய பதவியேற்பிலேயே மிக கடுமையான காரசாரமான அமெரிக்கா நேட்டோவுக்கு நேரடியான, மறைமுகமான எச்சரிக்கை இருக்காது, நேரடியான எச்சரிக்கையை விடுத்து பதவியேற்றிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய இரும்பு மனிதர் மட்டுமல்ல, உலகின் ஒரு மிக முக்கியமான மேற்குலகத்துக்கு சவால் விடக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய ரஷ்ய அதிபர் புடினுக்கு நாங்களும் எங்களுடைய Akilam Media, அகிலம் ஊடக குழுமம் சார்பிலே ஐந்தாவது முறையாக பதவியேற்றிருக்கக்கூடிய ரஷ்ய தலைவருக்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து கார்கிவ் உட்பட பல்வேறுபட்ட பகுதிகளில் ரஷ்ய படைகள் நேற்றைய தினத்திலும் ட்ரோன் மற்றும் பல்வேறுபட்ட ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. பரஸ்பரம் ரஷ்ய உக்ரைன் படைகள் தாக்குதலில் இரண்டு பக்கத்திலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வந்திருக்கும் சூழ்நிலையில் அண்மைய சில நாட்களுக்குள் மட்டும் டொனாஸ்க் பகுதியில் ரஷ்ய இராணுவத்தினர் நான்கு முக்கியமான கிராமங்களை கைப்பற்றியிருப்பதாகவும் ஏறக்குறைய ஒரு வாரத்தில் மட்டும் ஆயிரம் உக்ரைனிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் எனவும் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தற்பொழுது உத்தியோகபூர்வமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். டானாஸ்கில் இருக்கக்கூடிய டொனாஸ்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு கிராமங்கள் முற்றாக ரஷ்ய படைகளின் வசம் வந்துவிட்டதாகவும் ஏனைய இரண்டு கிராமங்கள் உக்ரைன் படைகளிடமிருந்து ரஷ்யாவிடம் வீழும் நிலையில் இருக்கின்றன என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. ஒரு வார காலத்தில் மட்டும் ரஷ்ய படைகள் நடத்திய மிக கடுமையான தாக்குதலில் உக்ரைன் சார்பில் ஆயிரம் இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை ரஷ்ய பாதுகாப்பு தலைமையகம் உத்தியோகமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைனுடைய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த செய்தியை மறுக்கவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அவர்கள் மறுக்கவில்லை என்றால் கருத்து, அவர்களுடைய முக்கிய கிராமங்கள் ரஷ்யாவிடம் வீழ்ந்திருக்கின்றது. உக்ரைன் இராணுவத்தினருக்கு ஒரு மிகப்பெரிய உயிரிழப்புகள் அங்கே ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் அங்கே நிதர்சனமான விடயமாகவும் இருக்கின்றது. இவைதான் தற்போது ரஷ்ய அதிபர் புடினின் உடைய பதவியேற்பு, அதனைத் தொடர்ந்து உக்ரைன் ரஷ்ய களமுனையில் நடைபெற்றக்கூடிய முக்கியமான விடயங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறக்கூடிய விடயங்களையும் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.